உள்ளே வந்த சர்வா கதவை மூடி பெருமூச்சோடு கட்டிலில் அமர்ந்தான். அதே நேரம் சென்னையில் இருக்கும் மிகப்பெரிய பார் ஒன்றில் பிரவீனோடு அமர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்தாள் வேதிகா. பிரவீனை பிடித்துப் போய் வேதிகா அவனோடு டேட்டிற்கு வரவில்லை. அம்பிகா வற்புறுத்தியதால்தான் பிரவீனுடன் வெளியில் செல்வதற்கு சம்மதம் சொல்லி இருந்தாள். கூடவே அவளுக்கு ஆரம்பத்திலிருந்து சர்வாவை பிடிக்கவில்லை. அதிலும் இன்று கிடைத்த நல்ல வேலையை அவன் தக்க வைத்துக் கொள்ளவில்லை என்பது அவளது கோபத்தை இன்னும் அதிகரித்திருக்க, அந்த கடுப்பில்தான் அவனை வெறுப்பேற்றுவதற்காக பிரவீனோடு கிளம்பி வந்துவிட்டாள். ஆனால் அதே நேரம் தான் செய்வது தவறா என்ற எண்ணம் அவளுக்குள் வராமல் இல்லை. எப்படியாவது அந்த வேஸ்ட் சர்வாவை டிவோர்ஸ் பண்ணியே ஆகணும், அதுக்காக என்ன பண்ணாலும் தப்பில்லை என்று தான் செய்யும் அனைத்திற்கும் அவளே நியாயமும் கூறிக்கொண்டாள். இவை அனைத்தையும் யோசனை செய்தபடி மது பாட்டிலை கையில் எடுக்க, இன்னொரு புறம் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அவள் மனதில் இடம் பிடிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான் பிரவீன். தனது கையில் இருந்த கிளாஸை கீழே வைத்துவிட்டு, வேதிகா, இப்ப நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன். உங்க அம்மா என்கிட்ட பேசுனாங்க, அவங்க தான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வெளியில போயிட்டு வந்தா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. எப்படியாவது உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க என்று அவன் சொல்லி முடிக்க மெதுவாக நிமிர்ந்து அவனை பார்த்தாள் வேதிகா. இருவரது பார்வையும் தீண்டிக்கொள்ள சட்டென கண்களை வேறு பக்கம் திருப்பியவள், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அதை நீ மறந்துட்டியா? எல்லாம் தெரிஞ்சும் இப்படி பேசிக்கிட்டு இருக்க என்று அவள் கேட்டதும் ஆச்சரியமாக பார்த்த பிரவீன் லேசாக சிரித்துவிட்டு, என்ன அந்த சர்வா மாதிரியே பேசுறா? உன் அம்மாவுக்கு கூட தான் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியும். ஆனா அதுக்காக அவங்க உனக்கு மாப்பிள்ளை பாக்குறத நிறுத்தலையே. அது மட்டும் இல்லாம நீ கல்யாணம் பண்ணி இருக்கிறது ஒரு லோ கிளாஸ் பையனை, எதுக்குமே யூஸ் ஆகாத ஒரு வேஸ்ட் ஃபெலோ அவன். அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ வாழ்க்கை முழுக்க கஷ்டப்படலான்னு முடிவு பண்ணிட்டியா? உன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நீ அவனை விட்டு விலகி இருக்கிறது தான் உனக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. அதுலயும் என்னால உனக்கு இந்த விஷயத்துல ஹெல்ப் பண்ண முடியும், அதை ஏன் நீ அக்செப்ட் பண்ணிக்க மாட்ற என்று லேசான புன்னகையோடு பேசி முடித்தான் பிரவீன். அவனை திரும்பி பார்த்த வேதிகா மீண்டும் பார்வையை திருப்பிக் கொண்டாள். அவளுக்கு எந்த அளவிற்கு சர்வா வேண்டாம் என்று தோன்றுகிறதோ அதே அளவிற்குதான் பிரவீனையும் வேண்டாம் என்று நினைக்கிறாள். அவனை பிடிக்கவில்லை என்பதற்காக பிரவீனோடு சேர்ந்து கொள்ளலாம் என்ற எண்ணம் வேதிகாவிற்கு துளியும் இல்லை. அவளைப் பொறுத்தவரை தனியாக தனக்கு பிடித்தது போல வாழ வேண்டும் என்றுதான் நினைக்கிறாள். அதனால் எப்படியாவது இப்போது பிரவீனிற்கு அதை புரிய வைத்துவிட வேண்டும் என்று நினைத்தவள், இங்க பாரு பிரவீன், நான் திடீர்னு இப்படி சொல்றேன்னு நீ நினைக்க வேண்டாம். எனக்கு உன் மேல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை. அட்லீஸ்ட் இந்த நிமிஷம் நான் ஒரு கல்யாணம் ஆன பொண்ணுதான். சர்வா டிவோர்ஸ் பண்ற வரைக்கும் என்னால வேற எதை பத்தியும் யோசிக்க முடியாது. அதுவும் இன்னொரு கல்யாணம்லாம் சான்ஸே இல்லை. நீ இதை புரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் என்று வேதிகா தன் மனதில் இருப்பதை பொறுமையாக கூற பிரவீன் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. நீ எதுக்கு இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க? உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? உன்னை அந்த அளவுக்கு நான் லவ் பண்றேன். நான் எவ்வளோ பெரிய கம்பெனி வச்சிருக்கேன்னு உனக்கு நல்லா தெரியும். உன் கம்பெனியில நான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்கோம். உனக்காக இன்னும் என்ன வேணாலும் செய்ய நான் தயாரா இருக்கேன். என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் ஃபியூச்சர் பிரைட்டா இருக்கும். உன்னோட ட்ரீம்ஸ்க்கு ஹெல்ப் பண்ற மாதிரி ஒருத்தர் தான் உன் கூட இருக்கணும். அதுதான் உனக்கு நல்லது. அந்த சர்வா மாதிரி ஒரு அநாத பயலால உனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது என்று அவன் கூறியதும் அவனை முறைத்து பார்த்தாள் வேதிகா. அவன் சர்வாவை இப்படி பேசியது அவளுக்கு கோபத்தை வர வைத்திருந்தது. கொஞ்சம் பார்த்து பேசு பிரவீன், அவனுக்கு அப்பா அம்மா இல்ல, அதுக்காக நீ இப்படியெல்லாம் பேசணும்னு அவசியம் கிடையாது என்று கோபமாக அவள் கூற, நான் ஒன்னும் தப்பா சொல்லலையே, அவனால உனக்கு எந்த யூஸும் இல்ல, அதைத்தான் நான் சொல்றேன் என்று அவன் மீண்டும் அதையே கூற, இதுக்கு மேல இவன் பேசுறதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது என்று மனதில் நினைத்த வேதிகா கையில் இருந்த ட்ரிங்க்ஸை முழுவதுமாக குடித்துவிட்டு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்பணும் என்று எழுந்து நின்றாள். வேதிகா, நமக்கு நடுவுல இருக்கிற கான்ட்ராக்ட் இன்னும் ஒரு மாசத்துல முடிய போகுது. புது கான்ட்ராக்டை மறுபடியும் நாம சைன் பண்ணாதான் பிசினஸை கண்டினியூ பண்ண முடியும் என்று அத்தோடு அவன் நிறுத்த வேதிகா அதிர்ந்து போனாள். மறைமுகமாக அவன் தன்னை மிரட்டுவது போல அவளுக்கு தோன்றியது. பிரவீன் இல்லை என்றால் அவளது பிசினஸ் நிச்சயம் சிரமப்படும் என்பது உண்மைதான். ஆனால் அதை அவன் தனக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடாது என்று நினைத்தவள், பர்சனல் பர்சனலா இருக்கட்டும், பிசினஸ் விஷயம் எல்லாம் தனியா இருக்கட்டும், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டாம், அதான் நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லது என்று திரும்பி பார்த்து அவனிடம் சொல்ல, அதை கேட்டு லேசாக சிரித்தவன் தானும் தனது ட்ரிங்கை குடித்து முடித்துவிட்டு, நானே உன்னை வீட்ல டிராப் பண்றேன், இதுக்கு மேல நீ தனியா போக வேண்டாம் என்று கூறி முன்னால் நடக்க குழப்பத்துடனே வேதிகா அவனுக்கு பின்னால் சென்றாள். பிரவீன் வேதிகாவை பிளாக்மெயில் செய்வானா? காரில் வரும் வழியில் இருவரும் எதுவுமே பேசிக்கொள்ளவில்லை. வேதிகாவிற்கு மனதிற்குள் பல குழப்பங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. சிறிது நேரத்திலேயே வேதிகா வீட்டில் வந்து காரை நிறுத்தியிருந்தான் பிரவீன். அடுத்த நொடி அவள் இறங்கப் போக, ஒரு நிமிஷம், நான் இப்படி சொல்றேன்னு நீ நினைக்க வேண்டாம், ஆனா கான்ட்ராக்ட் சைன் பண்றது என் கையில தான் இருக்கு, நீ எடுக்க போற முடிவுல தான் என்னோட முடிவும் இருக்கு, சோ யோசிச்சு நல்ல முடிவா எடு என்று மீண்டும் அவளை மறைமுகமாக மிரட்டுவது போல சொன்னான் பிரவீன். இப்போதே இதை பேசி முடித்துவிடலாம் என்று வேதிகாவிற்கு தோன்றினாலும் தனது கம்பெனியின் பிடி அவன் கையில் இருப்பதை உணர்ந்தவள் எதுவும் பேசாமல் தலையை மட்டும் ஆட்டிவிட்டு காரிலிருந்து இறங்கினாள். அவனும் காரில் அங்கிருந்து கிளம்பியிருந்தான். என்ன ஆனாலும் வேதிகாவிற்கு பிரவீனை திருமணம் செய்து கொள்வதில் துளியும் விருப்பமில்லை. அதே நேரம் கம்பெனியையும் இழக்க முடியாது. எப்படி இரண்டையும் தனக்கு ஏற்றவாறு நடத்தி முடிப்பது என்று குழப்பத்துடனே யோசனையில் கதவை திறக்க வந்தவள் கதவின் மீது கை வைக்க அது தானாக அடுத்த நொடி திறந்தது.
வேதிகா என்னவென்று நிமிர எதிரில் சர்வா நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் ஒரு நொடி அதிர்ந்தவள் பின்னால் நகர்ந்தாள். அவ்வளவு நெருக்கத்தில் சர்வாவை பார்த்ததும் வேதிகாவிற்கு இதயத் துடிப்பே எகிறியிருந்தது. நெஞ்சில் கை வைத்தவாறு அவனை நிமிர்ந்து பார்க்க ஏனோ சம்பந்தமே இல்லாமல் இன்று சர்வா அவள் கண்களுக்கு அழகாகத் தெரிந்தான். இருந்தும் அந்த ரசனையையெல்லாம் தனக்குள்ளே மறைத்துக் கொண்டவள், இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அதுவும் இந்த நேரத்துல என்று கோபமாக கேட்டாள். அத நான் கேட்கணும், வீட்டுக்கு வர நேரமா இது? இவ்வளவு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? அந்த பிரவீன் எங்க என்று கேட்டபடி கதவை தாண்டி வெளியே சென்றவன் பிரவீனின் கார் அங்கு இருக்கிறதா என்று பார்த்தான். ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ என்று வேதிகாவும் அவன் பின்னால் வர, அந்த பொறுக்கி ராஸ்கல் இருக்கானான்னு பார்த்தேன் என்று அங்கும் இங்கும் பார்த்து கொண்டே சர்வா சொல்ல வேதிகாவிற்கு கோபம் வந்தது. வாய மூடு, இப்படி ஒருத்தரை பத்தி தப்பா பேசுறதுக்கு உனக்கு அசிங்கமா இல்ல என்று ஏற்கனவே பிரவீன் மீது இருந்த கோபத்தை இப்போது சர்வாவின் மீதும் கொட்டினாள். ஆனால் சர்வா அதை கண்டுகொள்ளவில்லை. நான் ஒன்னும் யாரோ ஒரு நல்லவனை போய் பொறுக்கின்னு சொல்லலையே, அவன் ஒரு பொறுக்கி, அதனால தான் அவனை பொறுக்கின்னு சொல்றேன். அவன் மூஞ்சிக்கு நேரா கூட சொல்லுவேன். எவ்வளோ தைரியம் இருந்தா என் ஒய்ஃபை கூட்டிக்கிட்டு வெளியில சுத்திட்டு வருவான். நீ இருக்கியேன்னு பாக்குறேன், இல்லனா அவனை கெட்ட வார்த்தையில திட்டுவேன் என்று சர்வா கோபமாகச் சொல்ல, முதல்ல என்ன உன்னோட ஒய்ஃபுன்னு சொல்றத நிறுத்து, இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப கேட்டு எனக்கு அப்படியே எரிச்சலா இருக்கு என்று கத்திவிட்டு வீட்டிற்குள்ளே நுழைந்தாள் வேதிகா. சர்வாவும் அவள் பின்னாலேயே நுழைந்தான். ஏற்கனவே அவன் கொடுத்த இம்ச பத்தாதுன்னு இவன் வேற, எல்லாம் எனக்குன்னு வந்து சேர்ந்திருக்குது பாரு என்று புலம்பிக் கொண்டு வேதிகா அறையை நோக்கிச் செல்ல குறுக்கே புகுந்து தடுத்த சர்வா, உனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்தா நீ என்னை அக்செப்ட் பண்ணிப்பியா? ரிங் வாங்கி கொடுத்தா நான் உனக்கு ரிங் வாங்கி தரேன், ஆனா நீ ப்ராமிஸ் பண்ணணும், இதுக்கப்புறம் என்ன தவிர வேற எந்த பையன் கூடவும் இந்த மாதிரி டேட்டிங் போக மாட்டேன்னு, குறிப்பா அந்த பிரவீன் கூட என்று சர்வா திடீரென பேச கண்களை சுருக்கி அவனை முறைத்துப் பார்த்த வேதிகா சட்டென சிரித்துவிட்டு, <laughs> சீரியஸ்லி? அப்போ நான் டைமண்ட் ரிங் வேணும்னு கேட்டா என்ன பண்ணுவேன்? திருடிட்டு வந்து கொடுப்பியா என்று கேட்டாள். என்னென்ன பேசிக்கிட்டு இருக்க பாரு நீ, நான் எதுக்காக திருடணும்? நீயும் உன் குடும்பமும் என்னை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்னை பார்த்தா திருட்டு பையன் மாதிரியா இருக்கு என்று அவன் கோபமாக கேட்க இப்போது வேதிகாவிற்கு சிரிப்பே வந்துவிட்டது. <laughs> அப்புறம் என்ன, நீ கோடீஸ்வரன்னு நினைப்பா? எதுக்கு நீ இப்ப தேவையில்லாம காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க? இப்பெல்லாம் நீ பேசுறத பார்த்தா எனக்கு கோபம் வரதை விட சிரிப்பு தான் அதிகமா வருது. இப்படி என்ன சிரிக்க வச்சே கரெக்ட் பண்ணிடலான்னு நினைச்சியா? அது மட்டும் நடக்கவே நடக்காது. நான் நாளைக்கு உன்னை டிவோர்ஸ் பண்றத பத்தி வீட்ல பேச போறேன். இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. தாத்தா மட்டும்தான் எனக்கு ஒரே பிரச்சனை. அப்பா கிட்ட பேசி எப்படியாவது தாத்தா கிட்டையும் சம்மதம் வாங்கிடுவேன்.
அவர் மட்டும் நான் சொல்றத புரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட உனக்கு இந்த வீட்லயும் இடம் கிடையாது, என் வாழ்க்கையிலையும் இடம் கிடையாது என்று வேதிகா ஒரு முடிவெடுத்து கூற சர்வா அதிர்ந்தான். அது அவ்வளோ ஈஸி இல்ல வேதிகா, நீ நினைச்சா மட்டும் அது நடக்காது. அதுக்கு நானும் சம்மதிக்கணும். என்னோட முடிவும் அதுல ரொம்ப முக்கியம். நானா உன்னை டிவோர்ஸ் பண்ற வரைக்கும் உன்னால என்ன டிவோர்ஸ் பண்ண முடியாது என்று சர்வா அழுத்தமாக கூறினான். நீ இப்படியே கனவு கண்டுகிட்டுரு, உன்னோட விருப்பம் எல்லாம் எனக்கு தேவையே இல்லை. என்னோட விருப்பத்தை கேட்டுட்டா இந்த கல்யாணத்தை எல்லாரும் சேர்ந்து பண்ணி வச்சாங்க இல்லையே? அப்ப நான் மட்டும் எதுக்காக உன் விருப்பத்தை எதிர்பார்க்கணும்? நான் உன்னை கூடிய சீக்கிரமே என் வாழ்க்கையை விட்டு அனுப்பி காட்டுறேன். அது மட்டும் நடக்கல என் பேர் வேதிகா இல்ல என்றவள் அறைக்குள்ளே நுழைய சர்வா பின்னால் ஒரு அடி எடுத்து வைத்ததும், தயவு செஞ்சு என் ரூமுக்குள்ள வராத, நீ எப்பவும் எங்க தூங்குவியோ அங்க போயிடு. இன்னைக்கு ஒரு நாளாச்சு நான் நிம்மதியா தூங்கணும்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு அதை கெடுத்துடாத என்று கூறி கதவை அடைத்து விட்டாள். சர்வா அப்படியே நின்றான். சில நொடிகள் அவனுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. வேதிகா தன் மீது எதற்காக இப்படி கண்மூடித்தனமான வெறுப்பை காட்டுகிறாள் என்று அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒருவேளை தான் பணக்காரனாக இருந்திருந்தால் அவள் தன்னிடம் பாசமாக இருந்திருப்பாளோ என்று கூட தோன்றியது. அந்த சூர்யாவை சீக்கிரம் நான் சந்திக்கணும். என் அப்பாவை கொன்னவனையும் என் கேங்கில் இருக்கிற ஸ்பையையும் கண்டுபிடிக்கணும். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என் அப்பா எனக்காக உருவாக்கி இருக்கிற சாம்ராஜ்யத்துல ராஜா மாதிரி உட்கார்ந்து ஆளணும். என்னை ஏழை லோ கிளாஸ் திருடன்னு சொல்லி அவமானப்படுத்துனவங்க எல்லாருக்கும் தெரியணும், நீங்க அவமானப்படுத்தினது சர்வாவை இல்ல டைகர்னு. அப்ப இருக்கு எல்லாருக்கும் என்று கோபத்தில் ஏதேதோ யோசனை செய்தவன் சில நொடிகள் கழித்து தலையில் அடித்துக் கொண்டான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.